Nimisha Priya தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு நபர். கேரளாவைச் சேர்ந்த பல பேர் அரபு நாடுகளில் வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்படி வேலைக்காக ஏமன் நாட்டிற்கு சென்றவர் தான் கேரளாவைச் சேர்ந்த நிமிஷா பிரியா. அந்த நாட்டில் உள்நாட்டு போர் நடைபெற்ற சமயத்தில் வேலைக்காக சென்ற பலர் இந்தியாவுக்கு திரும்பிடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் அங்கேயே இருக்க முடிவெடுக்கிறாங்க. அதில் நிமிஷாவும் ஒருவர். வேலைக்கு போனவர் தற்போது மரண தண்டனை கொடுக்கும் அளவுக்கு ஹேமன் சிறையில் சிக்கியிருக்கிறார். நிமிஷா பிரியா யார்? இவருக்கு எதனால் மரண தண்டனை கொடுக்கப்பட்டது? உண்மையில் இவர் கொலை செய்தாரா? அப்படி கொலை செய்யப்பட்டதாக சொல்லக்கூடிய நபர் யார்? அவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? நிமிஷா மரண தண்டனையை தடுத்து நிறுத்திய அந்த கேரள நபர் யார்? ஹேமனில் தனியாக மகளை காப்பாற்ற துடித்து கொண்டிருக்கும் தாய், கேரளாவில் தன் தாயை காண ஏங்கிக் கொண்டிருக்கும் குழந்தை, மனைவியின் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கும் கணவன். முழுமையாக நிமிஷா பிரியா விடுதலையாவாரா? அதுல என்னென்ன சிக்கல் உள்ளது? நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை, தாயின் நடவடிக்கைகள், இந்திய அரசிடம் உதவி கோரல், சேவ் நிமிஷா பிரியா இயக்கம், ஜூலை பதினாறில் நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது போன்ற பல தகவல்களுடன் நிமிஷா பிரியாவின் முழு பின்னணி தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த கதை ஒரு பெண்ணின் இல்லை, ஒரு தாயின் கண்ணீர் கதையாகவும் பார்க்கலாம். சேவ் நிமிஷா பிரியா இயக்கத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோ எந்த ஒரு தனிநபரையும் விமர்சிக்கவோ நீதிமன்ற முடிவை எதிர்ப்பதற்கோ இல்லை அப்படிங்கிற என்னோட கருத்தையும் பதிவு செஞ்சுக்கிறேன். கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. தற்போது முப்பத்தி ஐந்து வயதாகும் இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செவிலியர் பணிக்காக ஹேமன் நாட்டிற்கு போறாங்க. அங்க பல மருத்துவமனைகளில் பணிபுரிகிறாங்க. பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கேரளா தொடுபுழாவைச் சேர்ந்த டாமி தாமஸ் என்பவருக்கும் நிமிஷாவுக்கும் திருமணம் நடக்குது. திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி ரெண்டு பேருமே மீண்டும் ஹேமன் நாட்டிற்கு வேலைக்காக போறாங்க. நிமிஷா செவிலியராகவும் டோமி எலக்ட்ரீஷியனாகவும் சந்தோஷமா அங்கு வேலை செய்து வந்த நிலையில அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. இந்த சமயத்துல தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அந்த நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள், நிதி நெருக்கடியின் காரணத்தால கணவர் டாமி தாமஸும் மகளும் கேரளாவிற்கு திரும்பி வந்துடுறாங்க. ஆனா நிமிஷா மட்டும் அங்கே இருந்து வேலை செய்வது என முடிவெடுக்கிறாங்க. ஹேமன் நாடு ஒரு சில ஆண்டுகளாக உள்நாட்டு போரால சிக்கி கலவரம், வன்முறை, அரசியல் குழப்பம் என்று ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் வேலைவாய்ப்பு மற்றும் சம்பளம் என பலர் செல்லும் இடமாகவும் இருந்து வருது.
நிமிஷாவும் அந்த பாதுகாப்பற்ற நிலையை உணர்ந்த போதும் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் கனவில் நம்பிக்கையோடு அங்கேயே தொடர்ந்து இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அங்கு இருக்கக்கூடிய இந்தியர்களை சொந்த நாட்டுக்கு அழைத்து வரும் முயற்சியில இந்தியா கிட்டத்தட்ட நான்காயிரம் பேரை அழைத்துட்டு வந்தது. அப்படி அழைத்து வரப்பட்டதுல அதிகமானோர் செவிலியர்கள் தானாம். அங்கு பொருளாதார நெருக்கடி அதிகரிக்க தொடங்கிய போது நிமிஷா தனக்கு தெரிந்த மருத்துவ தொழிலையே அங்கு சொந்தமாக தொடங்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போதுதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அந்த நாட்டின் சட்டத்தின்படி அங்கு எந்த ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னாலும் அந்த நாட்டு குடிமகனாக இருக்கணும். அந்த சமயத்துல தான் நிமிஷாவுக்கு ஹேமன் நாட்டு குடிமகனான தலால் அப்தோ மஹதி என்பவரினுடைய அறிமுகம் கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு அறிமுகம் தன்னை மரண தண்டனை வரை அழைத்து செல்லும் என்று நிமிஷா அன்று அறியவில்லை. ஹேமனில் ஜவுளி கடை நடத்தி வந்தவர் தான் தலால் அப்துல் மஹதி. இவருக்கு திருமணமாகி இவருடைய மனைவி கர்ப்பமா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நிமிஷா பிரியா வேலை செய்யும் மருத்துவமனையில தான் பிரசவம் நடந்திருக்கு. அப்போது நிமிஷா பிரியா அவங்களோட மனைவியை கவனித்து கொண்ட விதத்துல தலால் அப்துல் மஹதிக்கும் நிமிஷா பிரியாவுக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பின் அடிப்படையில தான் தன் மகளின் ஞானஸ்தானத்திற்காக நிமிஷா இந்தியா வந்தபோது தலால் அப்துல் மஹதியும் கூட அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போது தன் குடும்ப பொருளாதார சிக்கலை சரி செய்வதற்கு ஒரு மருத்துவமனை தொடங்கி தன் குடும்ப எதிர்காலத்தை ஏமனில் அமைத்து கொள்ளலாம் என முடிவு செய்யறாங்க. அதனால அவருக்கு உள்நாட்டை சேர்ந்த ஒரு பார்ட்னர் தேவைப்பட ஏற்கனவே நீண்ட நாட்களாக நட்புடன் பழகி வந்த தலால் அப்துல் மஹதியிடம் தன்னுடைய மருத்துவமனை திட்டம் பற்றி பேசியிருக்காங்க. தலால் அப்தோ மகதியை பார்ட்னராக வைத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹேமன் தலைநகர் சனாவில் அல் ஹமான் என்ற ஒரு கிளினிக்கை ஆரம்பித்திருக்கிறாங்க. அனைத்தும் தலால் பெயரில் தான் இருந்திருக்கு. இவர் பார்ட்னர் தான் அப்படின்னாலும் இது நிமிஷாவின் ஐடியா அப்படிங்கிறதுனால நிமிஷா அதுல அதிக தொகையை முதலீடு செய்ததா சொல்லப்படுது. அதே வருடம் கணவரையும் மகளையும் ஹேமன் அழைத்து வருவதற்கான வேலைகளை நிமிஷா தொடங்கிய போதுதான் ஹேமன் நாட்டில் உள்நாட்டு கலவரம் அதிகரிக்க தொடங்குது. அதனால அவர்களால் ஏமன் செல்ல முடியாம போகுது. இந்த சமயத்துல தான் நிமிஷாவின் பிசினஸ்ல ஓரளவு முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்குது. இதனால சூழ்நிலையை எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு அங்கேயே இருக்காங்க நிமிஷா. பிஸ்னஸ் ஓரளவு நன்றாக போக ஆரம்பித்ததும் தான் மகதியினுடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பித்திருக்கு. கிளினிக் தொடங்கிய சமயத்துல சில ஆவணங்களில் கையெழுத்து வாங்கிய Talal Abdul Mahdi joint account மூலம் பணத்தை எடுத்துவிட்டு நிமிஷா பிரியாவை ஏமாற்றியதா சொல்லப்படுது. குறைவாக முதலீடு செய்த மகதி வருமானத்துல அனைத்தையும் தான் எடுத்துக்கொள்ள நினைத்து பல ஆவணங்கள்ல நிமிஷாவிடம் கையெழுத்து வாங்கியிருக்காரு.
ஆனா அந்த ஆவணங்கள் அனைத்தும் அந்த நாட்டு மொழியில் இருந்ததுனால மொழி தெரியாததால படிக்காம நம்பி கையெழுத்து போட்டிருக்காங்க நிமிஷா. அதை தனக்கு சாதகமாக்கி கொண்ட மகதி நிமிஷாவை திருமணம் செய்து கொண்டதாக போலி ஆவணங்களை உருவாக்கி இருவரும் கணவன் மனைவி என்று சொல்லி வருமானம் முழுவதையும் தனது வங்கி கணக்கிலேயே வர வைத்திருக்கிறாரு. ஜாயிண்ட் அக்கவுண்ட் அப்படிங்கிறதுனால நிமிஷாவுக்கு சேர வேண்டிய பணத்தையும் தானே எடுத்திருக்கிறாரு மகதி. இதனால் நிமிஷாவிற்கும் மகதிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது. இதனை அடுத்து நிமிஷாவுக்கு தொல்லை கொடுக்க தொடங்கியிருக்கிறாரு மகதி. நிமிஷா பிரியாவின் பாஸ்போர்ட்டை வாங்கி மறைத்து வச்சுட்டு அவரை உடல் அளவிலும் மனதளவிலும் டார்ச்சர் செய்ததா சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, அவருக்கு போதைப் பொருட்களையும் கொடுத்திருக்கிறாரு. இதனால மனம் முடிந்த நிமிஷா ஒரு கட்டத்துல ஏமன்ல உள்ள காவல் நிலையத்துல மெஹடி மீது புகார் அளித்திருக்கிறாங்க. ஆனா அங்கு உள்நாட்டு மொழியே வழக்கத்துல இருந்ததுனால நிமிஷா மீது தவறு இருப்பதாக ஆறு நாட்கள் சிறையில அடைக்கப்படுறாங்க. இப்படி கடும் மன உளைச்சலுக்கு ஆளான நிமிஷா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி காவல்துறையைச் சேர்ந்த ஒருவரோட உதவியுடன் மகதிக்கு மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு திரும்ப திட்டமிட்டு இருக்காங்க. அதன்படி மகதியின் வீட்டிற்கு சென்று அங்கு மயக்க மருந்து கொடுத்திருக்காங்க. மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆனதுனால துர்திருஷ்டவசமா மகதி உயிரிழந்திருக்காரு. இதையடுத்து மகதியினுடைய உடல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு தண்ணீர் தொட்டியில இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே தன்னுடைய பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு நிமிஷா அங்கிருந்து தப்பிச்சு இந்தியா வர முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த சமயத்துல அங்கு கடும் போர் ஏற்பட்ட காரணத்தினால சவுதி அரேபியா வழியாக வெளியேற முயற்சி செஞ்சிருக்காங்க. அங்கு சவுதி ஏமன் எல்லையில வைத்து நிமிஷா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட தொடர் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. மகதி அவரை உடல் ரீதியாக துன்புறுத்தியதாக நிமிஷாவின் வழக்கறிஞர் வாதிட்டு இருக்காரு. அவரது பணம் முழுவதையும் எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட்டையும் பறிமுதல் செய்ததோடு துப்பாக்கி முனையில நிமிஷாவை மிரட்டியதாகவும் வாதிடப்பட்டது. கூட்டு தொழில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட தொடங்கியதாகவும் அதற்கு பிறகு தான் இந்தியா திரும்ப விரும்பியதாகவும் ஆனா மகதி தன்னுடைய பாஸ்போர்ட்டை திரும்ப தரல அப்படின்னும் தன் தரப்பு வாதத்தை நிமிஷா முன்வைக்கிறாங்க. தன்னை கொடுமைப்படுத்தியதால் தான் கொலை செய்ததாக nimisha priya தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டும் அதை ஏற்க நீதிமன்றம் மறுத்துடுது. கடைசியில இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டது அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம். இதற்கிடையில கேரள அரசு மத்திய அரசுக்கு nimisha priya மரண தண்டனை தொடர்பாக கடிதம் எழுதியது. இந்தியா சார்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் தனது மகளை மீட்க தானே ஏமன் நாட்டிற்கு செல்ல முடிவெடுக்கிறாங்க நிமிஷாவின் தாய் பிரேமகுமாரி. அங்கு தொடர்ந்து வந்த உள்நாட்டு கலவரத்தை கருத்துல கொண்டு இந்தியாவில் அனுமதி அளிக்கப்படாததால அவங்க இந்திய அரசிடம் சிறப்பு அனுமதி பெற்று ஏமன் போறாங்க. ஏமனில் வசித்து வரக்கூடிய இந்தியரான சாமுவேல் ஜெயராம் என்பவரோட உதவியோட ஏமன் நாட்டு உச்சநீதிமன்றத்துல தனது மகளின் மரண தண்டனையை நிறுத்த கோரி மேல்முறையீடு செய்யறாங்க. அதே நேரத்துல நிமிஷாவை காப்பாற்ற கோரி சேவ் நிமிஷா இன்டர்நேஷனல் கவுன்சில் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு ஆதரவு திரட்டப்பட்டது. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு சிறையில் தனது மகளை சந்தித்தார் பிரேமகுமாரி. ஏமனில் இஸ்லாமிய ஷரியா சட்டம் அமலில் இருக்கு. இந்த சட்டத்தின் மூலம் மகதியின் குடும்பத்தினர் பிளட் மணி எனப்படும் தொகையை பெற்றுக்கிட்டு நிமிஷாவை மன்னிப்பது ஒன்றுதான் மரண தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்ற இருக்கக்கூடிய ஒரே வழியா இருந்தது. ஆனால் ஏமன் நீதிமன்றம் ஜூலை பதினாறாம் தேதி நிமிஷாவிற்கு மரண தண்டனை விதித்திருந்தது. இந்த மரண தண்டனையை தடுக்க இந்திய அரசு எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையில ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிமிஷா பிரியாவுக்கு ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்றிருந்த நிலையில மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நிமிஷாவின் குடும்பத்தினர் இந்திய அரசின் மூலம் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்தும் அது கைகூடல. இந்த சூழலில் இந்தியாவைச் சேர்ந்த மூத்த இஸ்லாமிய தலைவர் அபுபக்கர் முக்தி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியதால தற்காலிகமாக தேதி அறிவிக்கப்படாம நிமிஷாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. அதாவது தொண்ணூத்தி நான்கு வயதான A B Abubakar Musliyar Grand Mufti of India என்று அழைக்கப்படும் இவர் ஏமனில் உள்ள மத அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அந்த ஏமன் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட தலால் அப்தோ மஹதியினுடைய குடும்பத்தினரோடு பேசியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை மூலமாகவே நிமிஷா பிரியா மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. கேரளாவைச் சேர்ந்த ஷேக் அபுபக்கர் அகமது இந்தியாவில் மட்டுமல்ல தெற்காசியா முழுவதும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறாரு. இதன் காரணமாகத்தான் ஒரே ஒரு ஃபோன் கால் மூலம் இவரால் மரண தண்டனையை நிறுத்த முடிஞ்சிருக்கு. ஷரியா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய சட்டத்தில் இரத்த பணம் என்பது ஒரு வகையான நீதியா கருதப்படுது. இதனால நிமிஷா பிரியா குடும்பத்தினர் சார்பில் உயிரிழந்த மெஹதி குடும்பத்தினருக்கு பதினோரு கோடி ரூபாயை வழங்க முன் வந்திருக்காங்க. அதை மெஹதி குடும்பத்தினர் ஏற்றார்களா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இந்த நிலையில தான் தலால் அப்தோ மகதியின் சகோதரர் அப்துல்லா பத்தா மகதி நிமிஷா தரப்பின் இழப்பீடு பணத்தை ஏற்கப் போவதில்லை என்று முகநூல் பக்கத்துல அறிவிச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, மரண தண்டனை தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை நிறைவேற்றுவதை நிறுத்தியவர்கள் எந்த விதத்தில் சமரசத்துக்கு முன்வந்தாலும் அதனை முற்றிலும் நாங்கள் நிராகரிப்போம். மரண தண்டனை நிறைவேற்றுவதற்காக காத்திருப்போம். அழுத்தம் கொடுப்பதால் முடிவு மாறாது. உண்மை மறக்கப்படவில்லை. எவ்வளவு நாள் ஆனாலும் சட்டத்தின் மூலம் பழி வாங்குவோம் என பதிவிட்டிருக்காரு. சேவ் நிமிஷா பிரியா இன்டர்நேஷனல் கவுன்சிலோடு இணைந்து போராடி வரும் நிமிஷாவின் கணவர் டோமி தாமஸ் நிமிஷாவை காப்பாற்றும்படி தலைவர்களிடம் வேண்டுகோள் வைத்திருக்காரு. மேலும் பல வருடங்களாக அங்க தங்கி தன்னுடைய மகளுக்காக போராடி வரும் ஒரு தாயின் பாச போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் விருப்பமும்.